சுனாமிலாம் அழிந்து போன தனுஷ்கோடியின் ஒரு சில பகுதிகள் இன்னும் அந்த வடுவை சொல்லும் விதமாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. கடல் பொருட்களால் ஆன ஏராளமான கலை பொருட்கள் வித்துட்டு இருக்காங்க. அந்த காட்சியை நீங்க பாக்குறீங்க. சங்கு சிப்பி போன்றவற்றில் பெயர் எழுதி தரப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த காட்சி நீங்க பாக்குறீங்க. இந்த தேவாலயத்துக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளை தாண்டி போகும்போது அழகான கடற்கரையை நீங்க பார்க்கலாம். வெள்ளை மற்றும் நீல நிறத்துல அழகா கடல் அன்னை காட்சியளிக்கிறாள். இந்த கடற்கரை பகுதியிலிருந்து அந்த கலங்கரை விளக்கத்தை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தேவாலயம் இருக்கக்கூடிய காட்சி நீங்க பாக்குறீங்க. தூரத்துல இப்ப ஒரு கட்டிடத்தை காட்டிட்டு இருக்கேன். இந்த கட்டிடம் தான் 1964ஆம் ஆண்டு காலகட்டத்துல இந்த தனுஷ்கோடி பகுதியில ரயில் நிலையமா இருந்தது. அந்த ரயில் நிலைய கட்டிடத்தை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.